வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். திரு சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி படுகேவலமாக மோசமான வார்த்தைகளால் பேசக்கூடாத ஒரு வார்த்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். எனக்கு ஒன்றும் புரியல, சீமானுக்கு எதனா வந்து மென்டலி எஃபெக்ட் ஆயிட்டாரா, இல்லை அவருக்கு ஏதாவது வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூப்பிட்டு போனோமா தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் புரியல. பெரியார் என்ற ஒரு மாபெரும் தலைவர் அவர் இறந்துட்டாரு. இன்னைக்கு வந்து அது முடிஞ்சு போச்சு. அவரை வந்து இன்னைக்கு பெரியார் கழகம், இன்னைக்கு திராவிட இயக்கங்கள் அவரை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டு பெரியாரை வந்து ஏதோ ஒன்று சொல்லி ஒரு பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சொசைட்டிக்கும் மக்களுக்கும் ஒரு ஏதோ ஒன்று ஒரு பப்ளிசிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க வேணும். அதாவது நான் இருக்கேன் நான் இருக்கேன் வடிவேல் ஜோக் போல, டேய் நான் இருக்கேன்டா, இதோ நான் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான், இதோ இருக்கேன் இதோ இருக்கேன், அந்த மாதிரி சீமான் அவர்கள் பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா? ஒரு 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 பெரிய ஒரு தலைவரை, ஒரு மாபெரும் தலைவர், அதாவது பல மைனஸ் இருக்கலாம், எல்லா தலைவர்களுக்கும் மைனஸ் இருக்கு. மைனஸ் இல்லாத தலைவரை காட்டு பார்க்கலாம், இந்த தலைவருக்கு மைனஸ் என்னன்னு காட்டுங்க, உங்களுக்கு எத்தனை மைனஸ் இருக்கு? பெரியாரை பற்றி அசிங்கமாக அவருடைய வந்து சொந்த வாழ்க்கையை பத்தி நீ பேசுற, நான் கேட்கிறேன், உன்னுடைய சொந்த வாழ்க்கையை பத்தி பேசினா நாள் அடிச்சிரும். நீ ஒரு தலைவனுக்கு லாக்கி இல்லாத, ஒரு தலைவனுக்கு என்ன அழகு? நன்னடக்கம் தான், நல்ல அடக்கம் இருக்கிறவங்க தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும்னு எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்திருக்கேன். அவர் மிஸ்டர் எஸ் சி அந்தோணி பிள்ளை என்னுடைய மாமனார் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு நன்னடக்கத்தை உள்ளவங்க. நான் இப்படிதான் நான் பார்த்திருக்கேன் தலைவர்ல. இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு ஆளு, எல்லார பத்தியும் கேவலமா, ஆஹ் அந்த அந்த அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இவரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு, ஆஹ் தாயை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? நீ யாரை பண்ணிக்கிட்ட? பண்ணி ஏமாத்தி விட்டுட்ட. நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசுறீங்க எப்ப பார்த்தாலுமே, வெக்கமா இல்ல? ஆஹ் உன்னெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து உன்னெல்லாம் ஒரு தலைவன் சொல்லி உன்னெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? தலைவர்களை பற்றி, ஆஹ் இறந்து போன ஒரு தலைவரை பத்தி, ஒரு திராவிட இயக்க மாபெரும் தலைவரை பற்றி பெரியார்னா இன்னைக்கு ஒரு பெரியாரை வந்து இன்னைக்கு எல்லாரும் ஈவன் மோடிஜி அவர்களே பெரியாரை வந்து புகழ்ந்து பேசுவாரு. எல்லாரும் வந்து வந்து பெரியாரை பற்றி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மனதில் மனதளவுல பெரியார் இயக்கம், பெரியார் இன்னைக்கு எங்க எல்லாருமே ஒரு சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்லாம் அண்ணா பெரியார் அண்ணா பெரியார் இப்படிதான் எல்லாரும் பார்த்தோம். இப்படி இருக்கும் போது ஒரு சொசைட்டிக்கு சமுதாயத்துக்கு அவர் பேர்ல ஒரு கெட்ட ஒரு வந்து ஒரு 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 மனதில் சிறு பிள்ளைகள்ல இருந்து வளரும் சமுதாயத்துக்கு இருக்க அவங்களுடைய மனசுல ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை வந்து பெரியாரை பற்றி உண்டு பண்ணுகிற உன்னெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணணும். நீ எப்பவுமே தொடர்ந்து வந்து தொடர்ந்து நீங்க பண்ற அரசியல் வந்து ஒரு ஒரு சரியான அரசியலோ நல்ல போக்கான அரசியல் கிடையாது. ஒரு மட்டமான போக்கு அரசியல், கேவலத்தோட கேவலமான அரசியல். பிரபாகரனை வச்சு அரசியல் பண்றது, அவங்களுடைய இது வந்து பொதுக்குழு செயற்குழு கூட ரோடு ஃபுல்லா பிரபாகரன் பேனர் தான் இருக்கு. ஏன் நீ தமிழ்நாட்டில் இருக்கிறியா இல்ல வேற எங்கன்னா நாட்டுக்கு போறியா? நீ என்ன அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க? வாயை திறந்தா பொய். நீ வந்து உன்னுடைய வந்து உன்னுடைய சுயநலத்துக்காக சம்பாதிக்கிறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்க. நீ எல்லாம் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த சீமானெல்லாம் தான் பேசுற வந்து இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் டாக்கு பத்து பத்திரிகையாளர் வந்து இந்த ஆளை வந்து ஒரு பெரிய ஆளாக்கி இவ்வளவு கேவலத்தை விட ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ற ஆளு நீ ஒருத்தராதான் இருக்க முடியும். நான் ஒருமையில இதுவரை யாருமே பேசுறதில்லை. ஆனா இன்னைக்கு பெரியாரை பத்தி இவ்வளவு கேவலமாக நீ பேசணும்னா உன்னை ஒருமையில விட அதை விட கேவலமா பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதனால சீமான், உன்னையே நீங்கள் கெடுத்து கொண்டு இருக்காதீர்கள். உன்னுடைய வாய் தான் உனக்கு சனி. உன் வாய் தான் உனக்கு சனி. உன் வாயால நீ சீக்கிரமா தலைமை பதவி விட்டு கீழே இறங்க போற. உன் கட்சி ஒன்னும் இல்லாம போக போகுது. இதாங்க போயிட்டு இருக்குது, அது வேற விஷயம். படித்தவனோ நல்ல ஒரு பாரம்பரியம் உள்ளவன் யாரும் உன் கட்சியில வரமாட்டாங்க. நீ எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்க. அது தெரியாத பாவம் இளைஞர்கள் எல்லாம் வந்து தெரியாத ஏமாற்றி ஓ சீமான் கத்துறான், எல்லாத்துக்கும் கத்துறது, கத்தி கத்தி அப்படியே அது கத்தி ஒரு அரசியல் பண்ற, அதாவது கத்தும் அரசியல். நீ பாயிண்டே இருக்காது, ஆனா கத்துவ. அந்த அரசியல் பண்றதை ஏமாந்து இன்னி வளரும் சமுதாயத்தினர் இருக்கிற கொஞ்சம் பேரை ஏமாத்திக்கிட்டு அந்த அவங்கள எல்லாரும் நினைச்சா எனக்கு பாவமா இருக்கு. அதனால உன்னை போல ஒரு கேவலமான அரசியல் செய்யும் நீ தலைவனே கிடையாது. கேவலமான அரசியல் செய்யும் ஒரு ஒரு மட்டமான ஒரு ஆள் நீ. உன்னெல்லாம் வந்து சமுதாயத்துக்கே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுல முதல்ல உன்னை மக்கள் வந்து யாருமே வந்து ஏத்துக்க கூடாது. இப்பயே பாதி பேர் போயிட்டாங்க, ஒரு பத்து பேரை வச்சுட்டு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உன்னுடைய வாய் தான் உனக்கு சனி. இனியாவது நா அடக்கம் தேவை. மரியாதையான அரசியல் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். அதனால இது வந்து தமிழக மக்கள் சார்பாக நான் எச்சரிக்கை விடுகிறேன். அதனால சீமான் அவர்களே, வாயை அடக்கி பேசுங்க. இதை நல்ல தலைவர்களுக்கு அல்ல பற்றி கேவலமாக பேசி வளரும் சமுதாயத்தினர் மனதில் தவறான ஒரு சிந்தனையும் கெட்ட சிந்தனையும் அவர்களை பற்றி உண்டாக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.